அனைவருக்கும் வணக்கம். பத்து ரூபாயவே ஓவர்டேக் பண்ணிடுவாரு நேரு அப்படின்ட்டு நினைக்கிறேன். அடுக்கடுக்காக வெளிவரப்போகும் ஊழல்கள், வசமாக மாட்டிக்கொள்ள போகும் திமுக, இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனால் எல்லாமே எதிர்பார்க்கப்பட்ட விஷயங்கள் தான். இது எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாயில் நடத்தப்பட்ட மோசடி மட்டும் கிடையாது. ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம். இது ஒரு தேச துரோகம். இதனால் திமுக அரசு தலை குனிய வேண்டும். தமிழ்நாடு ஒருபோதும் தலை நிமிராது இவ்வாறாக இருந்தார். இப்படி ஒரு எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாயில் நிகழ்த்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஸ்கேமை எக்ஸ்போஸ் பண்ணி விடுறாங்க அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து தெளிவான முறையில் உங்கள்கிட்ட நான் கொண்டு வரேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பரில் தான் இவங்க வந்து பிளான் போடுறாங்க. சரி ரைட்டு, நம்ம கொள்ளையடிக்கணும், நம்மள்ட்ட வந்து காசு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உள்ளாட்சித்துறையும் பொதுப்பணித்துறையும் அவங்களுக்கு தேவையான பணியாளர்களை அவங்களே தேர்வு செய்து கொள்ளலாம் என்று ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தை மாற்றி அமைத்து இதில் ஊழல் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்று அந்த அரசே, திமுக அரசே முடிவு செய்து பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆடிட்டாங்க. வேற ஒன்றுமே இல்லை. அவங்களே முடிவு செய்து அதனை டிஎன்பிஎஸ்சிக்கு மாற்றினாங்க. தமிழ்நாடு பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கு மாற்றி மறுபடியும் அதை சரி ரைட்டு, இதை வந்து வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்குது, அதனால உள்ளாட்சித்துறையிட்டே நாங்கள் இதை கொடுத்துட்றோம், மறுபடியும் அவங்களே அவங்களுக்கு தேவையான பணியாளர்களை தேர்வு செய்து கொள்ளட்டும் அப்படின்ட்டு ஒரு ஆர்டர். இதில் தான் தெளிவாக இருந்திருக்கிறாங்க டிஎம்கே. இதில் தான் நம்ம கொள்ளையடிக்க போகிறோம் அப்படின்ட்டு பக்காவாக இருந்திருக்கிறாங்க. அப்படி பணியாளர்கள் தேர்வு அந்தந்த துறைகளுக்கு அந்தந்த அதிகாரிகளே தேர்வு செய்து கொள்ளலாம் என்று வந்த பிறகு இப்படி ஒரு மிகப்பெரிய ஊழல் வெளியே வந்திருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்திருக்கிறது. இதனை அமலாக்கத்துறை கண்டுபிடித்திருக்கிறது. இது எப்படி கண்டுபிடிச்சாங்க, இந்த ஊழல் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். கடந்த பத்து ஆண்டுகால அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கு. அதனால எங்க உள்ளாட்சித்துறை எங்களுக்கு நிர்வாகம் செய்ய முடியல அப்படிங்கிற காரணத்துக்காண்டி பணியாளர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கு பணியாளர்களை தேர்வு செய்ததற்காண்டி அண்ணா பல்கலைக்கழகம் வாயிலாக வெளியிடப்பட்ட ஒரு விண்ணப்பம் இது இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடப்படுகிறது. வெளியிடப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரம் தேர்வர்கள் இதற்கு விண்ணப்பிக்கிறாங்க, நாங்கள் டெஸ்ட் எழுதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனை முழுவதுமாக பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுடைய சான்றிதழ்கள் பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுக்கு ஹால் டிக்கெட் வழங்கப்பட்டு ஒரு தேர்வு நடைபெற்றுச்சு. அந்த தேர்வு முடிந்த பிறகு அந்த தேர்வு முடிவுகள் வெளியாச்சு. இதுவரை எல்லாமே ஓகே தான். அடுத்த கட்ட நடவடிக்கையாக நேர்முக தேர்வுன்னு ஒன்று இருக்கு. அதற்கு ஏழாயிரம் பேர் தகுதி பெற்றாங்க. அதுல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு தான் பணி அப்படின்ட்டு வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாயிலிருந்து முப்பத்தி ஐந்து லட்ச ரூபாய் பெற்றுக்கொண்டு இந்த ஒரு பணி வழங்கப்பட்டிருக்கிறது நூத்தி ஐம்பது பேருக்கு. இந்த ஒரு பணி வழங்கல் காரணமாக பல கோடி ரூபாய் கல்லா கட்டியிருக்காரு kn nehru. இது ஏன் kn nehruவுடைய பேரை நான் யூஸ் பண்றேன்னா, உள்ளாட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அவர் கையில தான் இருக்கு. ஸோ அவர் தான் நம்ம குற்றம் சாட்ட முடியும். அவரை தான் அமலாக்கத்துறையும் குற்றம் சாட்டியிருக்கு. இந்த ஒரு பணியை நாங்கள் வழங்க போகிறோம் அப்படின்ட்டு டிஎம்கே கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்படி பணி வழங்கக்கூடாது, இது ஊழல் நடக்கும் அப்படின்ட்டு முன்கூட்டியே அறிந்து நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க எதிர்க்கட்சியினர். அந்த வழக்கை எல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு போய் தடை செய்து அதனை வாபஸ் வாங்க பெற்று கிட்டத்தட்ட ஜூலை நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எல்லா வழக்கையும் ரத்து பண்றாங்க உச்சநீதிமன்றம். ரத்து பண்ணிய பிறகு அந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் கையால அந்த பணி நியமன ஆணை வழங்கப்பட்டுச்சு. இந்த பணி நியமன ஆணை வழங்கப்பட்ட பிறகுதான் பல இடங்கள்ல இருந்து பல ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுல ஏதோ ஊழல் நடக்க போகிறது, நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் பதிவிட்டு கொண்டே இருந்தார், அவர் பேசிக்கொண்டே இருந்தார், அதை யாரும் கேட்கவில்லை. ஆனால் ஆனால் தற்போது அமலாக்கத்துறை இதை கண்டுபிடித்திருக்கிறது. இவர்கள் இருபத்தி ஐந்து லட்சத்திலிருந்து முப்பத்தைந்து லட்சம் பெற்றிருக்கிறார்கள் ஒரு நபருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் இது மாதிரி பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்குது. இது ஒரு தேச துரோகம். இது பல நிலைகளில் தூங்காம பல கஷ்டங்களில் இருந்து படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு டிமோட்டிவேஷன் ஏற்படுத்தும். ஸோ இதை உடனடியாக பரிசீலனை செய்து இதற்கு ஒரு வழக்கு பதிவு செய்யணும், சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யணும், இதை வெளியில் கொண்டு வரணும், விசாரணை நடத்தணும் அப்படின்ட்டு தமிழக காவல்துறை டிஜிபிக்கு நம்ம அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தாங்க, ஒரு லெட்டர் போட்டிருந்தாங்க. இந்த லெட்டர் கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாட்ஸ்அப் சாட்டுகளாக இருக்கட்டும், பல இடங்களில் கைப்பற்றப்பட்ட வங்கி கணக்கு புத்தகங்களாக இருக்கட்டும், டிரான்சாக்ஷன் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு பல ஆதாரங்களை முன்வைத்து காவல்துறையிடம் புகார் அளிச்சிருக்கிறாங்க அமலாக்கத்துறை. விஷயம் நடந்திருக்கு, ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி இந்த ஆவணங்கள்லாம் எடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அது ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு நம்ம செல்ல வேண்டும். ஃப்ளாஷ்பேக், ஏப்ரல் ஏழாம் தேதி kn nehru அவர்கள் சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களுடைய இல்லம், இடம், பொருள் எல்லா இடத்திலும் அமலாக்கத்துறை அதிரடி ரைடு நடத்தியது. இந்த சோதனையில்தான் இவர்களுடைய புட்டு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இந்த ஒரு சோதனையை அமலாக்கத்துறை நடத்தியதற்கு ஒரு முக்கிய காரணம் ரவிச்சந்திரன் அவர்கள், kn nehru அவருடைய சகோதரர். அவர் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இருந்து முப்பது கோடி ரூபாய் கடன் பெற்று அந்த கடன் தொகையை செலுத்தாமல் மோசடி செய்தார் அப்படின்ட்டு புகார் அளிச்சாங்க. அதன் பேரில் வந்து ரைடு நடத்துனாங்க. அப்படி ரைடு பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் பல ஆவணங்களை மட்டும் கொண்டு சென்றார்கள், வேறு எதுவும் பணம் கைப்பற்றப்படவில்லை அப்படின்ட்டு அமலாக்கத்துறை ஒரு செய்தி வெளியிட்டாங்க. உடனே டிஎம்கே காரங்களுக்கு ஒரே கொண்டாட்டம். என்னன்னா, எப்படி எங்க தலைவர் பார்த்தீங்களா உத்தம புத்திரர், எதுவுமே இல்லை அவர் வீட்டில், அவருடைய சகோதரர் வீட்டில் எதுவுமே கிடையாது. ஸோ ஊழல் லஞ்சம் இதற்கெல்லாம் எதிரான கட்சி தான் திமுக அப்படின்னு சொல்லிட்டு புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆவணங்களை எல்லாம் பரிசீலனை செய்து கிட்டத்தட்ட ஏப்ரலா May, June, July, August, September, October ஆறு மாதங்கள் கழித்து செக் வச்சிருக்கு இடி. இதையெல்லாம் பரிசீலனை செய்து பார்க்கும் பொழுது அதில் தெரிய வருகிறது, நகராட்சி நிர்வாகத்துறை மற்றும் குடிநீர் வழங்கல்ல ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. இவங்களில் நூற்றி ஐம்பது பேர்கிட்ட இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ஹவாலா முறையில் இந்த ஒரு பணம் பரிமாற்றப்பட்டு மோசடி நடந்திருக்கிறது அப்படின்ட்டு தெரிய வருது. அதற்கான வாட்ஸ்அப் சேட்டுகள், அதற்கான ஆதாரங்கள், அதற்கான ஆவணங்கள் அந்த ரவிச்சந்திரன் அவர்களுடைய வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள்கிட்ட இருந்திருக்கு. இதையெல்லாம் வச்சு தான் இடி வந்து இந்த ஸ்கேமை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்குறாங்க. இது குறித்து அண்ணாமலை அவர்களும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இப்படி கொஞ்சம் கூட ஒரு தேசப்பற்றே இல்லாம நாட்டினுடைய இளைஞர்கள் மீது கை வைக்கக்கூடிய திமுக அரசு எவ்வளவு மோசமான அரசாக இருக்க வேண்டும், ஸ்டாலின் தலைமையிலான அரசு தலை குனிய வேண்டும் அப்படின்ட்டு அவர் போட்டிருக்கிறாரு. இந்த ஒரு குற்றச்சாட்டை இடி எப்படி கண்டுபிடிச்சாங்க, இது என்ன குற்றச்சாட்டு அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இப்போ மறுபடியும் பாயிண்ட்டுக்குள்ள வந்து kn nehru அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை பற்றி பார்ப்போம். திமுக அரசிற்கு ஏற்படுத்தப்படும் ஒரு அவப்பெயர், இதனை ஒன்றிய அரசு தான் அமலாக்கத்துறை ஏவி விட்டு இந்த மாதிரி சொல்ல சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. பல ஆண்டுகாலம் முந்தைய வங்கி கணக்கை வைத்துக்கொண்டு ஆதாரம் என்ற பெயரில் சமர்ப்பிப்பது நியாயம் அல்ல. இதனை வைத்து ஊதி பெரிதாக்கி திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி அடைய செய்துவிடக்கூடாது என்பதுதான் ஒன்றிய அரசின் நோக்கம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டங்களில் அதிமுக பத்து ஆண்டு காலம் ஆட்சி செய்தது. அந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில் பல காலி பணியிடங்கள் இருந்தது. இந்த காரணத்தினால் நகராட்சி துறையை சரியான முறையில் வழிநடத்த இயலவில்லை, வழிநடத்த ஆள் இல்லை. ஸோ திணறிக் கொண்டிருந்தோம். அந்த காலகட்டத்தில் தான் ஆட்சி எங்கள் கைக்கு வந்தது. நாங்கள் பணிகளை கொடுத்தோம். இதற்காண்டி இந்த பணியிடங்களை பூர்த்தி செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அண்ணா பல்கலைக்கழகம் கூட சேர்ந்து ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அறிக்கை நாங்கள் வெளியிட்டோம். இப்படி காலி பணியிடங்கள் இருக்குது, பணி வேணுங்கிறவங்க விண்ணப்பிங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதன் வாயிலாக ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர் தேர்வு எழுதுனாங்க, எழுத்து தேர்வை. அந்த எழுத்து தேர்வை முடிச்சுட்டு ஒரு ஏழாயிரம் பேர் பாஸ் ஆனாங்க. அந்த ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் நேரடியாக நேர்முக தேர்வுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வந்தார்கள். அந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வந்த ஏழாயிரத்தி ஐநூறு பேரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர் தற்போது பணி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி முதலமைச்சர் கையால் வழங்கணும். இப்போ அதில் என்ன பிரச்சனைனா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர் இருக்காங்களா, இவங்கள நூற்றி ஐம்பது பேருக்கு பணம் பெற்றுக்கொண்டு நாங்கள் பணி கொடுத்தோம் என்று கூறுகிறார்கள் என்று கே என் சொல்கிறார். அப்படி பார்த்தோமானால் ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினைந்து, பதினேழு ஆகிய ஆறு வருடங்கள் நடத்தப்பட்ட பணி, வழங்கப்பட்ட பணி அனைத்துமே அண்ணா பல்கலைக்கழகம் முன்று நடத்திய பணிகள் தான். அவர்களிடமிருந்து தான் பணி வழங்கப்பட்டுச்சு. அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தை குறை சொல்கிறீர்கள்ங்கிற பட்சத்தில் கண்டிப்பான முறையில் நீங்கள் ஏடிஎம்கேவும் குறை சொல்லணும் அப்படின்ட்டு சொல்றாரு. அதே போல அமலாக்கத்துறை முக்கிய குற்றச்சாட்டாக வைத்திருப்பது அண்ணா பல்கலைக்கழகம் மீதுதான். அப்படி அண்ணா பல்கலைக்கழகம் இந்த விஷயத்தில் தவறு என்று நிரூபணமாகும் பட்சத்தில் நாம் மற்றொன்றை கருத்தில் கொள்ள வேண்டும். என்னவென்றால், கொஞ்சம் காலத்திற்கு முன்பாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வைத்து ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம். அந்த சம்பவத்தில் டிஎம்கேவோட ரோல் இருக்குன்ட்டு பல நேரங்களில் போராடிக்கிட்டு இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது அணைஞ்சு போச்சு. ஆனால் இப்போ இடி முன்னெடுத்து வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டில் அண்ணா பல்கலைக்கழகம் மேல் தவறு இருக்கிறது அப்படின்ட்டு பார்க்கப்படும் பொழுது கண்டிப்பான முறையில் அந்த கேஸையும் உள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. இவ்வளோ விஷயங்களை தெளிவாக பேசிட்டு இருந்த kn nehru அவர்கள் அந்த அறிக்கையில் ஒரு சிறிய தவறு செய்து விட்டார். டிஎம்கே பண்ணுற தப்பை கண்டுபிடிக்கணும்னா நம்ம வேற எங்கேயும் போயெல்லாம் தேடிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். அவங்க அறிக்கையை ரெண்டு மூணு தடவை வாசித்து பார்த்தாலே போதும், அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளோ தூரத்தையும் கூறிட்டு லாஸ்ட்ல ஒன்று கொண்டு வந்தீங்க பார்த்தீங்களா? இதில் நகராட்சித்துறை அதிகாரிகள் நேரடியாக இந்த நேர்முக தேர்வில் பங்கேற்றதன் விளைவாக அதனை மட்டும் வைத்துக்கொண்டு இதில் மோசடி நடந்திருக்கிறது என்று கூறுவது கேலித்தனம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அப்போ நீங்களே ஒத்துக்கிட்டீங்க எப்படி இதை நாங்கள் பண்ணோம் அப்படின்ட்டு. வேற ஒன்றுமே கிடையாது. வெளியாட்கள் இதை பண்ணால், டிஎன்பிஎஸ்சி பண்ணால் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இவங்களே நடத்துகிற தேர்வில் இவங்களுடைய அதிகாரிகளை உள்ள அனுப்பி நாங்கள் சொல்கிற நபர்களுக்கு மட்டும் கேள்வியை தளர்த்துங்க, ப்ரெஷர் போடாதீங்க, நேர்முக தேர்வை எளிதாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூற்றி ஐம்பது பேருக்கும் தேர்வை எளிதாக்கி அதிகமான கேள்விகள் கேட்காம இதுதான் நடந்திருக்கிறது அப்படின்ட்டு நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதை கூட புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மக்கள் முட்டாள்கள் கிடையாது. இறுதியாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த மாதிரியான ஸ்கேம் நடக்கிறதெல்லாம் ஓகே, ஆனால் ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள் அவர்களுடைய படிப்பு இந்த இடத்தில் இருக்கிறது. அவர்கள் கஷ்டப்பட்டு டிகிரி முடிச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு உண்மையை உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள் அவங்க படித்த படிப்புக்கான வேலை கிடைக்காம அதை விட குறைந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றனர், பிடிக்காத வேலையை செய்து கொண்டிருக்கின்றனர். அதற்கு காரணம் இந்த மாதிரி முறைகேடாக நடக்கக்கூடிய ஒரு சில பணியமர்த்தல்களும். கஷ்டப்பட்டு படிக்கிறவங்களுக்கு என்ன யூஸ் இருக்கு? பணம் இருந்துச்சுன்னா அழகாக வேலையை கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்ட்டு தோணுமா தோணாதா? அப்போ இது ஒரு தேச துரோகம். ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி. இந்த அநீதிகளுக்கு எதிராக கண்டிப்பான முறையில் போராட்டம் நடத்தப்படும் என்று மாணவர் சங்கங்கள் கூறுகின்றனர். அதே போல kn nehru அவர்களுடைய அறிக்கையிலிருந்து ஒரு பாயிண்ட் நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து காலி பணியிடங்கள் இருந்துச்சு. அதிமுகவுடைய பத்தாண்டு கால ஆட்சி காலத்தில் அவர்கள் சரியாக பணியமர்த்தலை ஈடுபடலை அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. அதில் நான் குறிப்பிடக்கூடிய விஷயம், அப்படி பார்த்தோமானால் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்கள் கூறியிருந்த ஒரு முக்கியமான அறிவிப்பு, ஐந்து லட்சம் பேருக்கு நாங்கள் பணி வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இதுவரை கூட நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் பணிகளை கூட வழங்கவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இதற்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்போ மட்டும் உங்களா உங்களுடைய அந்த ஒரு நல்ல எண்ணம், அந்த ஒரு நேர்மை வெளியே வரலையா? நான் டிஎம்கேவுடைய ஸ்கேம் எல்லாமே அதிமுகவோ இல்லாட்டி வேற ஏதோ கட்சியோ ஆட்சிக்கு வந்து அவங்க தான் எக்ஸ்போஸ் பண்ணி விடுவாங்க நம்ம கேள்விப்பட்டோம். நம்ம புரிந்து கொண்டதும் அதுவாகத்தான் இருக்க முடிந்தது. ஆனால் அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே அவர்கள் செய்த ஒவ்வொரு தவறும் வெளிவந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. அடுத்த ஆட்சிக்கு வேலை கம்மின்னு நினைக்கிறேன், வேலையை ரொம்ப ஈஸியாக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். செய்த ஒவ்வொரு தவறும், ஒவ்வொரு திருட்டும், ஒவ்வொரு ஊழலும், ஒவ்வொரு லஞ்சமும் கண்டிப்பான முறையில் வெளிவந்தே தீரும். இப்போ இந்த ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். நேபாளில் நடந்த இஷ்யூவை இங்க பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒரு முப்பது லட்ச ரூபாய் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முப்பது லட்ச ரூபாய் யாரால கொடுக்க முடியும்? ஒரு கொத்தனார் வேலை பார்க்குற ஒரு அப்பாவால கொடுக்க முடியுமா? இல்ல துப்புரவு பணியாளராக இருக்கிற அம்மாவால கொடுக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய, ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படி பார்க்கப்படும் பொழுது நெப்போட்டிசம் இங்கே உள்ள வருகிறது. குடும்பச்சார்பு அவங்க குடும்பத்துல அரசியலில் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டையே குடும்பச்சார்பா மாற்ற முயற்சி செய்கிறாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இது முற்றிலும் தவறு. இது மிகவும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு அரசு பணி வழங்குறதுல கூட நெப்போட்டிசத்தை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா எவ்வாறாக மாணவர்களுக்கு படிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வரும்? இந்த ஒரு முறைகேடு தொடர்பாக காவல்துறை விரிவாக விசாரணை செய்து அவர்கள் இதை முழுவதும் நிரூபிக்கப்பட வேண்டும், விசாரணை தெளிவான முறையில் நடக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரிய நடத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.